நாகர்கோவில் அருகே அரசு பேருந்தை வழிமறித்த இளைஞர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து இன்று கூட்டப்புளிக்கு அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பேருந்து அழகப்பபுரம் பகுதியில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துக்காக காத்திருந்த பெண்களை ஏற்றாமல் சென்றுள்ளது. இதனை கவனித்த அப்பகுதி இளைஞர்கள் இருவர் தங்களது காரில் பேருந்தை முந்தி சென்று வழிமறித்து அந்த பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அண்ணா, வண்டி நிறுத்துங்க அண்ணா. அங்க பஸ் ஸ்டாண்ட் உண்டா? எப்படி அழகாபுரத்துல பஸ் ஸ்டாண்ட் கொடுத்துருக்கா? எப்படி ரெண்டு பொம்பளைங்க நின்னாங்களா? எப்படி நிக்க முடியாது உங்களுக்கு? ரெண்டு பொம்பளைங்க நின்னு கை நிக்கத்தான் செஞ்சாங்க. ஆ? சரி, பின்னாடி வரட்டும், ஓகே. வரக்கூடிய வண்டி நீங்க நிக்கணுமா வேண்டாமா? நிக்கணுமா வேண்டாமா? வண்டி நீங்க ஆளை ஏத்திட்டு போனா போதும். ரெண்டு பொம்பளைங்க அங்க நிக்கிறாவ, கை காணிக்கிறாவ. இல்ல வண்டிக்கு, அதாவது இப்ப ரெண்டு பொம்பளை நிக்காவளா இல்லையா? கை காணிச்சாவளா இல்லையா? அடுத்த வண்டி வரது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்களா? நீங்க வெயிட் பண்ணுவோம், பொண்டாட்டி பிள்ளைய வெயிட் பண்ண வைப்பீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க, சரியா? ஃப்ரீ பஸ்னா அதாவது பொம்பளைங்க நிக்கிறாங்களா இல்லையா? பொம்பளைங்க வேண்டி தானே வண்டி விட்டுருக்காங்க. வேலை இல்லாம ஆகி போயிரும், சரியா? போயிட்டே இருங்க. இதான் லாஸ்ட் பஸ்.